வாழ்க வளமுடன் நண்பர்களே. வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? நம்முடைய எண்ணங்கள். நாம் தினமும் யோசிப்பது, கற்பனை செய்வது, அவையே நாளைய நிஜ வாழ்க்கையாக மாறுகிறது. இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, எண்ணம் போல் வாழ்க்கையை எப்படி வாழலாம்? எண்ணங்கள் எப்படி செயல்படுகின்றன? எண்ணங்கள் என்பவை வெறும் கற்பனைகள் அல்ல. அவை நம் மூளையில் உள்ள நரம்பியல் பாதைகளை உருவாக்குகின்றன. நீங்கள் ஒரு விஷயத்தைப் பற்றி மீண்டும் மீண்டும் நினைக்கும்போது அந்தப் பாதைகள் வலுவாகின்றன. ஒரு எதிர்மறை எண்ணம் அல்லது ஒரு நேர்மறை எண்ணம் அடிக்கடி மனதில் ஓடும்போது அது நம் ஆழ்மனதில் ஆழமாக பதிகிறது. இந்த ஆழ்மன எண்ணங்கள்தான் நம்முடைய முடிவுகள், செயல்கள் மற்றும் இறுதியில் நம் வாழ்க்கையையே தீர்மானிக்கின்றன. இது ஒரு விதையை விதைப்பதைப் போன்றது. நீங்கள் நேர்மறை எண்ணங்களை விதைத்தால் அவை நேர்மறை செயல்களாகவும் விளைவுகளாகவும் முளைக்கும். அதேபோல் எதிர்மறை எண்ணங்களை விதைத்தால் அவை நம்மை தோல்விக்கும் தளர்ச்சிக்கும் இட்டுச் செல்லும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். இதை விளக்கும் ஒரு உணர்ச்சிமிக்க கதையை இப்போது பார்க்கலாம். அரவிந்த் என்ற சிறுவன் தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தான். அவனது வீடு களிமண் சுவருடன் கூடிய குடிசை. தந்தை தினக்கூலி தொழிலாளி. வேலை இருக்கும்போது சாப்பாடு, இல்லையெனில் பசியாக உறக்கம். தாய் வீட்டுக்கு வீட்டாக வேலை செய்தாள். அவர்களின் வாழ்க்கை மிகவும் கடினம். அவரது நண்பர்கள் அனைவரும் சொல்வார்கள், அரவிந்த் கூட நம்ம மாதிரி கூலி வேலைக்காரன் தான் ஆவான். அவன் பள்ளிக்குப் போனாலும் கவனம் குவிக்க முடியவில்லை. பசி, களைப்பு, துன்பம் அவை அனைத்தும் அவனை அடிமையாக வைத்திருந்தன. ஒருநாள் பள்ளி ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் பெரியவர்கள் ஆன பிறகு என்ன ஆகஸ்ட் விரும்புகிறீர்கள்? அனைவரும் மருத்துவர், போலீஸ், ஆசிரியர் என்று சொன்னார்கள். அரவிந்த் மட்டும் சும்மா அமைதியாக இருந்தான். ஆசிரியர் அவனை கேட்டார், நீ ஏன் எதுவும் சொல்லவில்லையா? அவன் மெதுவாக சொன்னான், நான் இப்போ எதுவும் தெரியல. ஆனா ஒரு நாள் நான் பெரியவனாகவே ஆகஸ்ட் போறேன். அந்த நாள் அவனுள் ஒரு சிறிய எண்ண விதை விதைக்கப்பட்டது. அவன் தன்னிடம் சொன்னான், நான் இந்த வறுமையை வெல்லப் போகிறேன். அன்றிலிருந்து அவன் தினமும் தனது எதிர்காலத்தை கற்பனை செய்யத் தொடங்கினான். அவன் மனதில் ஒரு படம், ஒரு பெருமைமிகு வாழ்க்கை உருவாகத் தொடங்கியது.
அரவிந்த் புரிந்து கொண்டான். என்னுடைய எண்ணங்களே என்னை உருவாக்கும். அவன் ஒரு திட்டத்தை அமைத்தான். தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து தியானம். தன்னம்பிக்கை உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ் சொல்லுதல். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு புத்தகம் படித்தல். வெற்றியாளர்களின் வாழ்க்கை கதைகளை படித்து அவர்களை மனதில் கற்பனை செய்தல். முதலில் அவரது குடும்பமும் கிராமத்தாரும் அவனை கிண்டல் செய்தார்கள். நீ யாருப்பா இப்படி புத்தகம் படிச்சு பெரியவனாகப் போறே? ஆனால் அவன் மனம் தளரவில்லை. அவன் தினமும் மிரர் முன் நின்று சொல்வான், நான் பெரியவனாகப் போகிறேன். என் எண்ணம் என் வாழ்க்கையை உருவாக்கும். பள்ளி முடிந்த பின் அவன் நகரத்திற்கு வந்து கல்லூரி படிக்க முயன்றான். பணம் இல்லாமல் அனுமதி மறுக்கப்பட்டது. அவன் தன்னுடைய குடும்பத்திற்கும் உதவி செய்ய வேண்டியிருந்தது. அவன் இரவு ஹோட்டலில் பிளேட் கழுவும் வேலையும் பகலில் நூலகத்தில் படிப்பும் செய்தான். சில சமயம் தூக்கம் இல்லாமல் படித்தான். பசி இருந்தும் விடவில்லை. அவன் நினைத்தான், இது தற்காலிகம். என் எண்ணம் என் விதியைக் கட்டியமைக்கிறது. அவன் படிப்பில் சிறந்து விளங்கினான். பின்னர் ஒரு ஸ்காலர்ஷிப் பெற்றான். அதை வைத்து அவன் பொறியியல் படிப்பை முடித்தான். கல்லூரி முடிந்தவுடன் அவன் ஒரு சிறிய ஐடி நிறுவனத்தில் வேலை தொடங்கினான். புதிய யோசனைகள், கடின உழைப்பு, தன்னம்பிக்கை இவை மூன்றையும் கொண்டு அவன் வேகமாக உயர்ந்தான். மூன்று ஆண்டுகளில் அவன் சொந்தமாக ஒரு மென்பொருள் நிறுவனம் தொடங்கினான். பத்து ஆண்டுகள் கழித்து அதே கிராமத்துக்கு அவன் காரில் திரும்பி வந்தான். அவரது பக்கம் பார்த்த கிராமத்தவர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். அவரது பெற்றோர் பெருமையுடன் கண்ணீர் விட்டார்கள். அவன் சிரித்தபடி சொன்னான், நான் நினைத்தது போலவே என் வாழ்க்கை மாறிவிட்டது. அரவிந்தின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுவோம். எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை வீழ்த்தும். நேர்மறையான எண்ணங்கள் நம்மை உயர்த்தும். எண்ணங்களை அடிக்கடி பயிற்சி செய்ய வேண்டும். கனவுகளை மனதில் தினமும் கற்பனை செய்ய வேண்டும். அதற்கேற்ற செயலில் ஈடுபட வேண்டும். இவைதான் எண்ணம் போல் வாழ்க்கையை வாழ்வதற்கான ரகசியக் குறிகள். எண்ணங்களை வளர்க்கும் வழிகள். அரவிந்த் தனது வாழ்க்கையில் செய்த சில விஷயங்கள் எண்ணங்களை எப்படி பயிற்சி செய்வது என்பதைப் பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று. காட்சிப்படுத்தல், விசுவலைசேஷன். இதுதான் அரவிந்த் செய்த மிக முக்கியமான விஷயம். அவர் தனது எதிர்காலத்தை மனதில் ஒரு படமாக உருவாக்கினார். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருப்பதை, ஒரு அழகான வீட்டில் வாழ்வதை, மகிழ்ச்சியான குடும்பத்துடன் இருப்பதை கற்பனை செய்யலாம். இந்த கற்பனை உங்கள் மூளைக்கு ஒரு இலக்கை நிர்ணயிக்கிறது. அந்த இலக்கை அடைய உங்கள் மூளை புதிய வழிகளை தேடத் தொடங்கும். இரண்டு.
நேர்மறை உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நான் பெரியவனாகப் போகிறேன், நான் இந்த வறுமையை வெல்லப் போகிறேன் என்று அரவிந்த் சொன்னார். இதுபோன்ற நேர்மறை வார்த்தைகளை திரும்பத் திரும்பச் சொல்லும்போது அவை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். என்னால் முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக நான் முயற்சி செய்கிறேன், என்னால் முடியும் என்று மாற்றிச் சொல்லுங்கள். மூன்று. செயல்பாடு. எண்ணங்கள் மட்டும் போதாது. எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்க செயல் அவசியம். அரவிந்த் இரவு முழுவதும் வேலை செய்து பகலில் படித்தார். இதுதான் எண்ணத்திற்கும் நிஜத்திற்கும் உள்ள பாலத்தை உருவாக்குகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தைப் பற்றி நேர்மறையாக நினைத்துக் கொண்டே அதற்குரிய செயலில் ஈடுபடாமல் இருந்தால் எந்த பயனும் இல்லை. நிஜ வாழ்க்கையில் இதற்கான உதாரணங்கள். அரவிந்தின் கதை ஒரு தனிப்பட்ட உதாரணம். ஆனால் எண்ணங்களின் சக்தி எல்லா துறைகளிலும் காணப்படுகிறது. விளையாட்டு வீரர்கள். ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற பல வீரர்கள் வெற்றியை முதலில் தங்கள் மனதில் கற்பனை செய்வார்கள். வெற்றிக்கான எண்ணம் மற்றும் அதற்கான பயிற்சிதான் அவர்களை வெற்றிக்கு இட்டுச் செல்கிறது. வணிகத் தலைவர்கள். பெரிய நிறுவனங்களை உருவாக்கியவர்கள் முதலில் ஒரு பெரிய கனவைக் கண்டார்கள். நான் இந்த தொழிலை உலக அளவில் கொண்டு செல்வேன் என்ற அவர்களின் எண்ணம் அவர்களை கடினமாக உழைக்கவும் புதிய உத்திகளை பின்பற்றவும் தூண்டியது. உங்களுக்கான கேள்விகள். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையைப் பற்றி என்னென்ன எண்ணங்களை விதைக்கிறீர்கள்? உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு கனவை தினமும் ஐந்து நிமிடங்கள் மனதில் காட்சிப்படுத்த தயாரா? நீங்கள் நேர்மறையாக நினைக்கும்போது உங்கள் உலகம் மெதுவாக உங்களுக்கு சாதகமாக மாறத் தொடங்கும். ஏனெனில் நீங்கள் ஒரு புதிய வழியில் சிந்திக்கிறீர்கள், புதிய செயல்களில் ஈடுபடுகிறீர்கள், இறுதியாக ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்குகிறீர்கள். உங்கள் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பது வெறும் தத்துவம் அல்ல, அது ஒரு அறிவியல் உண்மை. வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? அப்படியானால் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். நேர்மறையாக நினைத்தால் நேர்மறை வாழ்க்கை கிடைக்கும். கனவுகளை தினமும் கற்பனை செய்து செயலால் அவற்றை நிஜமாக்குங்கள். நீங்கள் நினைப்பது போலவே நீங்கள் வாழலாம். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra என் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.